இசை புயல் இசையில இருந்து டியூட் படத்துல இருந்து அடுத்ததா உங்களுக்காக ஒரு ரெட்ரோ சாங் காத்துக்கிட்டு இருக்கு. பட் அதை கேட்கறதுக்கு முன்னாடி ninety three point five Suryan எஃப்எம்ல வணக்கம் மதுரையில உங்களோட பேசிட்டு இருக்குது நான் உங்க ஆர்ஜே கண்ணன். ஸோ உத்தங்குடியில இருக்க கிழக்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில மூலிகை பண்ணை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ மாணவர்கள் கிட்ட இந்த எண்ணம் எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது தலைமை ஆசிரியர் முருகன் சார் சொன்னாங்க, பாரதின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணதா. ஸோ அவர் கூட தான் இப்போ நம்ம பேச போறோம். வணக்கம் சார், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் மதுரை மக்களுக்கு, அண்ட் எப்படி இந்த எண்ணம் உங்களுக்குள்ள உருவாச்சு அதை பத்தி சொல்லுங்களேன்.
பசுமை வணக்கம். நான் மூரா பாரதிதாசன், மதுரை மேலூர் வட்டம் சுருக்குளிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த நான் யானைமலை ஒத்தக்கடையில் சிறியதாக ஜவுளி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கொரோனா காலத்திலிருந்து சாலை ஓரங்கள்ல கைவிடப்படக்கூடிய முதியவர்கள் கூடிட்டாங்க. அவங்கள மீட்டெடுக்கக்கூடிய சூழல்கள் வந்து நான் ரெட் கிராஸ் சொசைட்டில ஒரு உறுப்பினராக இருக்கனால அந்த வாய்ப்பு எனக்கு ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்தது. முக்கம்பட்டி பக்கத்துல இருக்கிற ஏஞ்சல் முதியோர் இல்லத்துல முத முத ஒரு அதிகமான மூலிகை வச்சு மூலிகை பண்ண தொடங்கினாங்க. அவங்க வந்து முதியோர்கள்.